டேய், மரியாதையா சொல்றேன், அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு. டேய், என் கோபத்துக்கு நீ ஆளாகாத, மரியாதை சொல்ற, கொண்டு போய் அவளை விட்டுட்டு வந்துரு. அட பாவி, உன் அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது உன் நண்பன் என்ன செஞ்சா தெரியுமா? 50,000 ரூபாய் பணத்தை, 50,000 ரூபாய் பணம் அவ புது வண்டி வாங்குறதுக்காக வச்சிருந்தாட்டா. உங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த பணத்தை நண்பனுடைய அம்மா உயிரை காப்பாத்துன ஒரே காரணத்துக்காக ஹாஸ்பிட்டலில் பணத்தை கட்டலான்டா. ஆனா அவ காப்பாற்ற முடியல, அவ செத்து போயிட்டாடா. அவ உன் அம்மா செத்து போனதுக்கு ஒரே காரணத்துக்காக நான் தன் நண்பன் கண்ணீர் விட்டக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அவன் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருந்து அந்த பொணம் எரிஞ்சு சாம்பலாகிற வரைக்கும் உன் கூடவே இருந்தா. ஆனா நீ என்ன பண்ணியிருக்க தெரியுமா? அவ தங்கச்சியை காதலிச்சு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கிற. இது ஒரு காலம் நான் ஏத்துக்க மாட்டேன்டா, ஒரு காலம் ஏத்துக்க மாட்டேன். மரியாதையே சொல்றேன், கொண்டு போய் அவளை விட்டுரு. 1வதுல 12வது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சீங்க, நான் சந்தோஷப்பட்டேன். அந்த 20 வருஷ நட்பை விட அவ தங்கச்சி 20 வயசு உடைய தங்கச்சி உனக்கு காதலாடா? ஏ வேணா வேணா, கொண்டு போய் அவளை விட்டுறா, அவளை விட்டுரு. கண்ணதாச ஒரு பாட்டு பண்ணா, அது என்ன பாட்டுன்னு உனக்கு தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளைன்னு கண்ணதாச பாடலடா. அதுக்கு அர்த்தம் உனக்கு என்னன்னு தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை நண்பட்டா. ஆனா அந்த நண்பனுக்கு நீ செஞ்ச துரோகம், அவ தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தது. இது ஒரு கால் நான் ஏத்துக்க மாட்டேன்டா, ஒரு கால் நான் ஏத்துக்க மாட்டேன். பேசாம அவன் தங்கச்சியை கொண்டு போய் அவன் வீட்டில் விட்டு வந்துரு. நட்பு தாண்டா, நட்பு தாண்டா உலகத்துல சிறந்தது. நட்பு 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 தாண்டா. அந்த நட்புக்கு நீ களங்க ஏற்படுத்திட்ட. என் முகத்துல முழிக்காத, என் முகத்துல முழிக்காதடா, என் முகத்துல முழிக்காத.